கொட்டா என்ன பண்றா?
ஐயோ மாங்கொத்தி மாங்கொத்தி.
ஓட்டத்தான் இருக்கா ரைட்டா?
இரும் பாரு, அவன் கூட சேராத சேராதன்னு சொல்லிருக்கிறேன்.
டேய் செருப்பு தூக்கி போட்டு
அவன் கூட சேர்ந்து
ஐயோ மாங்கொத்தி மாங்கொத்தி.
அடிக்கிறானுங்க.
ஏய்
முதுலையா
என்னம்மா ஆச்சு? மாங்கொத்து எங்க சோறு ஒத்து?
செருப்பு ஒரு டேய்
வீட்டு வாசல் வெளியில சொல்லி வாங்கடா.
ஐயோ எல்லாம் இப்ப காங்கிரீட் போட்டுக்குதே.
டேய் மறுபடியும் போட்டுறாங்க, எடுத்து கூப்பிடுறாங்க.
ஐயோ முடியலடா, என்னால முடியலடா.
அது மொத்த பாய்
என்னம்மா ஆச்சு?
ஹை போட
ஏண்டா? டேய் உனக்கு வேலை வந்திருக்குது,
டேய் வேலை பண்ணி
என்ன வேலை?
உனக்கு வேலை வந்திருக்குது.
ஏய் என்ன வேலை தெரியுமா உனக்கு?
என்ன வேலை? என்ன வேலை?
சொன்னா தெரியுமா?
இன்னும்
சொன்னா சொன்னா தெரியுமாடா? சொன்னா தெரியுமா? சொன்னா தெரியுமாடா? சொன்னா தெரியுமா? சொன்னா தெரியுமா? சொன்னா தெரியுமா? சொன்னா தெரியுமாடா? சொன்னா தெரியுமாடா? சொன்ன சொன்னா தெரியுமா? சொன்னா தெரியுமா?
எப்படியா முண்டு இப்படியே ஊரு ஊரா ஆயில கொத்தி வாயை வீங்க வச்சது.
ஆ ராமாயணம் என்ன
நாளைக்கு போற ஊர்ல ராமாயணம் ஆட்சியில
டேய் குரங்கு அந்த குரங்கு.
அஞ்சு பேரை விட நீ தான் பொம்பளை மாறிக்கிற.
ஆ ஆமாடா.
அந்த வயிறு அந்த கால் பொம்பளை மாதிரியே இருக்கிற நீ.
ஏய் பொம்பளை
பொம்பளை பொம்பளை பொம்பளை.
நீ வேணா பாரு,
டூ லேக்ஸ்
டேய் சில்கான்றா மும்பை.
இந்த துணி காஞ்சியா?
ஏய் சிக்கன்
ஏய்
இந்த மூஞ்சி துணியில துணி காஞ்சியா?
டேய்
வேணாம். ஏய் விட்டு போடுறேன், விட்றா
பாயிட்டே இல்லையாங்க. சரியா
டேய்
விட்டு போடுறா.
ஏ ஜல்லிக்கல் மாதிரி இருக்குதே.
சரியா சரியா
என்ன அம்மாக்கு என்ன தெரியுமா?
ஏங்க தேங்காய் மூடி கரெக்டா சொல்லிட்டாங்க.
வாங்க
யாரு யாரு
அதுக்கு தான் கீழே துணி கட்டுங்க துணி கட்டுங்கன்னு சொல்றது.
வாங்க.
டேய்
உள்ள வைக்க சொல்ல பாத்தீங்களா?
யாரு அந்த தேங்காய் முடிக்கு தானே விடிய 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 பணியில உட்காந்து கிடக்குறாங்க.
டேய் அவனுங்க பார்த்து என்ன பண்ண போறானுங்க?
டேய் இளவரசியம்மா,
வயசுக்கு வந்திருக்கிறாங்க.
அம்மா வீட்டுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டாங்கடா.
அவங்க அண்ணன் ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, குழந்தை எப்படி பெரிய மனுஷன் ஆக முடியும்?
ஓடிப்போ.
இன்னும் ரத்தமாவ வந்து
ஏய் அம்மா கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறாங்க. இனிமேல் கொண்டு அம்மா தனியா படக்கூடாது. குறுக்க ஒரு உலக்க போட்டு தான்டா படுக்கணும். உலக்க.
உனக்கியா?
ஆமா.
எதுக்கு
ஆ
டேய் கட்டு உனக்க.
டேய் காத்து கருப்பாண்டோம், கருப்பாண்டோம்.
காட்டு கருப்பு அண்டுமா?
ஆமா
ஏன் உலக மாதிரி நாங்க பதினாலு பேர் இருக்கிறோமே, எங்களை போட்டு பார்த்தா என்ன?
நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டே.
பதினாலு பேரு
நான் கூட சரி பட்டு
ஏய் நீ அரை போட்ட.
எத்தனை பேர்ரா?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைய பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
எவ்வளோ ஒரு அழகா ஒல்லியா இருந்தது.
பல்லா தேமுடி கம்பெனி
வாய்க்கு போய் சூட்டு மாரி ஆகி போச்சு. இப்போ அது என்ன மாத்திரம் தெரியல. பூஜைக்கு வந்த மலரேவா, பூஜைக்கு வந்த மலை பாபா, வந்த இறை பாபா.
ஏய் என்ன ஆ ஏய் அம்மா தக்க பருவம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க அண்ணன் கிட்ட சொல்லி விழாவை சிறப்பா நடத்தணும். போய் சொல்லிட்டா போடா.
எப்படி எப்படி
இதுவா
சமைஞ்சது எப்படி?
சமஞ்சது
தெரியாது உனக்கு.
அது அப்படி எப்படி? அது சமைஞ்சது அப்படி.
சக்கரவள்ளி கிழங்கு சமைச்சது எப்படி முந்தானது எப்பா?
தண்ணி போலியா?
டேய்,
என்னடா
அந்த நிக்கிற பாவனைங்கோ.
டேய்
ஐயோ அம்மா, என்ன ஒரு பொய்க்கால் குதிரை ஆடுவான் அப்பெல்லாம். என்னத்தம்மா ஆச்சு?
ஏண்டா அதான் சொல்லிட்டேனே, கன்னி பருவம் நீந்தி தக்கம் பறவை அனுப்பியிருக்கிறாங்க.
அமர்ந்திருக்கிறாங்க.
பருவம்
ஏய்
பருவம் அடைந்திருக்கிறார்.
வருவோம்.
பரவம்.
பருவம்
ஆமா,
வருவேன்.
சின்ன குழந்தைங்கல்ல, அதனால அண்ணன் கிட்ட போய் சொல்றேன்
ஆ,
உட்காந்துருக்கிற இடம்லாம் பரவம்டா.
ஏய்,
பருவம்.
ஆமா எழுந்துருமா.
வா போலாம். வாடா.
என்ன இது? என் தங்கை மனவனை சென்றால் இதுவரைக்கும் காணவில்லை.
ஆலா
என்னத்துக்கு இப்ப வாயில் அடிக்கிறா? என்னத்துக்கு வாயில் அடிக்கிறா?
ஐயா, நான் என்ன தேய்ச்சனருவேன்.
எங்கடா என் தங்கச்சி? வச்சு வாயினே தெரியல, வச்சு வாயினே தெரியல.
ஐயோ தங்கச்சி, ஐயோ ஐயோ தங்கச்சி, ஐயோ ஐயோ
டேய், என்னடா முக்காடு போட்டு வர பாவிய?
ஐயா
என்னடா ஆச்சு?
ஐயோ
என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
அதான்
என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
ஐயா, அவன் தங்கச்சி அண்ணன் தாங்க வரான். அந்த துண்டை பாக்காதே.
உன் தங்கச்சி என்ன வரா? உன் தங்கச்சி என்னதா?
உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சி என்ன வரியா?
ஐயோ
ஏன் தங்கச்சி?
மோட்டர் காயில் போட்டு
டேய், அச்சா அச்சா ஊத்தி நான் கதை துணி மாதிரி. டேய், எங்கடா என் தங்கச்சி? எங்க என் தங்கச்சி? எங்கடா என் தங்கச்சி?
மணியே மணியும் ஒளியே ஐயா அடிக்காதியே.
எங்கடா என் தங்கச்சி? டேய் செப்புடா.
அவன் நாத்துக்கு அவன் நாத்துக்கு சாப்பிடலாம்.
வாய் திறந்து சொல்லுடா, சொல்லுடா, சொல்ல. எங்க என் தங்கச்சி? சொல்றா, சொல்ல, சொல்றான், சொல்றா,
ஐயோ அவனை அச்சாதான் சொல்லுவேன் நானு. அவனை உன்னார அடி அடி உன்னார அடி அடி உன்னானு அடி உன்னானு அவனானு
சொல்ல, சொல்ல, சொல்றா, சொல்ல.
என்ன அடிங்க போதுமாடா?
அடி. இல்ல இல்ல அப்ப பத்தாது பத்தாது
இல்ல அடிங்க, இல்ல அடிங்க வாங்க ஐயா,
டேய், வாடா.
பத்தாது. ஐயோ உன்னார அடி அடி.
அடிங்க, நான் வாங்குறேன். நான் அடி வாங்கணும்ல.
ஐயோ இல்ல பேசாத அடி அடி அடி
ஆ, சொல்ல, சொல்றா, சொல்ல.
அடி போடு போடு அவன் தூத்து புள்ள துணி கட்டுக்கிறான். போடு
போயிடு வெளியில அஞ்சு மணி வரைக்கும் கூட அடிக்க
ஆ,
அவனை பதில் சொல்லாத நான் வாய் திறக்கிற மாதிரி இல்லை.
சரி, வாங்க. அவ்வளோ சொல்லுவா, சொல்ற வாடா.
பத்தல உன்னானு போடு. ஐயோ
கபடி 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 கபடி.
நாய் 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 மச்சிடா.
ராஜபாளையம்
ஐயோ
சொல்றா, சொல்லு சொல்றா, என்னடா ஆச்சு?
சத்தியமா அவனுக்கு தான் தெரியாதுமா.
அப்ப எனக்கு தெரியும். அப்ப ஏன் ஐயோ ஐயோ கத்துறான்?
ஏன்டா ஏன்டா கத்துற?
ஏன் கத்துறான்?
கத்த மாட்டேன் கத்த மாட்டேன், இதுக்கப்புறம் கத்த மாட்டேன்.
டேய், என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
மலர்
ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி, ஐயோ ஐயோ வர வர வர
நானும் அடிக்க கூடாது அடிக்க கூடாது. சொல்லு சொல்லு, வாய் மூடு என் மவன.
போனையில பட்டு சேத்துமா
என்ன மோனிடா
என்ன பண்ண
ஜாத்தி முனை.
சாட்டி முனை எந்த முனையில் பட்டது?
ஏய் உடல பட்டுச்சுடா கம்முனு.
சொல்றா, சொல்லுடா.
ஐயா மலர் வன
ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி,
ஐயா வாயை திறக்கணும் போடுவான்.
என்னத்துக்கு நீ ஐயோ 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 ஐயோ?
ஐயோ வர வர,
டேய், வாயை திறந்த என் மவன அவள் தான்.
அம்மா உடம்பு சரியில்லை.
என்னடா ஆச்சு சொல்லுடா.
ஐயோ தங்கச்சி,
டேய் சொல்லுடா.
மலர் வன
ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி தங்கச்சி அம்மா,
இந்த டேய் அரை மணி நேரமா இந்த ஐயோ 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 தானே சொல்லிக்கிறான்.
அரை மணி நேரம் இல்ல, வந்த ஒரு வருஷமாவே அந்த ஐயோ ஐயோ தான் சொல்லு.
என்ன என்ன மூடு வாய பேசணும் என் மான தோலை உரிச்சிடுவேன்.
ஏண்டா வேன்ல படியிலேயே படுக்க வச்சுட்டு போறேன். சரி, பால் குடிக்கிற புத்தி இல்லை உனக்கு.
படியிலையா? என்னடா ஆச்சு பாவி?
படியில தடி வச்சங்களை பாத்தியா?
படி பத்தி பேசாத என் மவன. என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ஐயா மலர்
ஆ
ஐயோ தங்கச்சி, ஐயோ
ஆ நான் எப்படியா சொல்லுவேன் நானு? ஐயோயோன்னு கத்துறேன்னா அவனுக்கு தான் தெரியும். நான் போய் படுக்கிறப்போ
சொல்லு சொல்லு சொல்லு.
எஜமா எஜமா.
சொன்ன என் மான வாயை திறந்துனா உதவி. டேய் வாடா சொல்ற, வாடா சீக்கிரம் சொல்லு.
மலர்வன சோலைக்கு தோழி பெண்களுடன் அழகாக ஆடி பாடி இருக்கும் பொழுது
ஆ ஆ சென்ற என் தங்கை ரத்தமா?
ஐயோ ரத்தமா போச்சு, ஐயோ ரத்தமா,
என்னடா ரத்தம்? என்னடா ரத்தம்?
அடா எட்டு பையன் நல்லா வரட்டு.
ஐயோ என்னாச்சு? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? டேய் என்னாச்சு?
ஏன் இந்த துணி என்கிட்ட போற காரணம்?
டேய் என்னடா ஆச்சு பாவி என் தங்கச்சிக்கு? என்னடா ஆச்சு?
உங்களாலே இந்த லோகம் அழிய போகுது.
சீக்கிரம் சொல்லுவா.
ஏ தீர்த்து பட்டுருச்சு.
டேய் சொல்லு, என்னாச்சு என் தங்கச்சிக்கு? என்ன ஆச்சு?
மலர் வனச்சோலையிலே தோழி பெண்களுடன்
மலர்வன சோலையிலே என்ன பாரதமா சொல்லுகிறேன்? சொல்றா
ஐயோ இன்னும் ஒரு நாள் அடி அடியா.
மடியாச்சும் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு
சொல்லு.
இல்ல அச்சா தான் இல்லைன்னா ஐயோ சொல்லினே ஐயோ
டேய் மூடுவாய்.
ஐயா
ஐயோ
ஐயோ நான் சொல்ல இருப்பேன் நான். அவன் அடி நான் இப்ப தர மாட்டேன்.
சொல்றா சொல்லு.
விளையாடி
ஐயோ, இன்னொரு ஒண்ணு அடி அடியா. ஒண்ணு ஒண்ணு அடியா.
டேய் யார் என் மவன்? டேய் ஓடி பண்ண உன்னை.
ஐயா வயதுக்கு வந்துட்டாங்க.
சொல்லிட்டா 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 அவரு சொல்லிட்டா சொல்லிட்டா சொல்லிட்ட பிறகு நீ என்னத்துக்கு இம்மா நேரம் ஐயோ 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 ஐயோ.
இப்ப அன்ற நூத்தி இருபதுல போய்க்குது.
அமைச்சரே
தலை பாம்பு தலை
ஆ இளவரசு
ஓடி வாருங்கள்.
உஷாரா பாரு, அவன் கட்சி போடுவான்.
அமைச்சரே, என் தங்கை கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால் என் நாடு விழா கோலமாக இருக்க வேண்டும்.
என்ன
மாங்கல்ய தோரணம், மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழக்க வேண்டும்.
அப்படியா?
அனைத்தும் உங்கள் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
சிறப்பாக செய்து முடிக்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா.
அப்படியா?
ஆ, நாட்டு மன்னன்.
கட்டளை இடுவது யார்? சத்தியபுரி நாட்டு மன்னர்.
ஆமாண்டா,
செய்து முடிப்பது எங்கள் கடமை அல்லவா?
அமைச்சர் கடமை.
தங்கையை பொறுப்பா பார்த்துக்கணும்.
செய்து முடிக்கிறேன்.
ஆகட்டும்டா.
அவற்றை ஏற்பாடு செய்யறேன்.
உங்கள் தங்கை முத்தழகி வயதுக்கு வந்து விட்டால
கத்தியை கத்தியை தீட்டக்கூடாது, நமது புத்தியை தீட்ட வேண்டும்.
வருகிற வெள்ளிக்கிழமை
மணி
மஞ்சள் நீராட்டு விழா நடக்க போகிறதா?
நம்மை அவமானப்படுத்திய அந்த நாட்டு இளவரசி
மஞ்சள் நீராட்டி நடத்தி விடுவேனா?
மஞ்சள் நீராட்டு விழா,
மரண விழாவாக இருக்க வேண்டும்.
அதற்கு இப்படி செய்யலாமா?
இப்படி செய்தா என்ன?
தோசை, இட்லி,
இப்படி செய்தா
நாடே தகுந்த உபாயத்தை கூறுகிறேன்.
நாங்க கூறுகிறேன்.
பையன் தான் வச்சுக்கிறேன். என்ன தெரியுமா?
ஏதுடா?
காட்டு தானா?
வெள்ள சக்கரை.
என்ன பண்ணு?